ஆன்மீக அன்பர்கள் மற்றும் முருக பக்தர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த குமாரஸ்தவம். இந்த குமாரஸ்தவம் மந்திரபூர்வமானது என்பார்கள். இதில் முருகனின் மகிமையோடு வேல், மயில் மற்றும் தேவியரின் சிறப்புகளும் கூறப்படுகின்றன. ஆகவே உள்ளம் உருக இந்த பாடலை பாடி வழிபடுவதன் மூலம் கந்தனின் கருணையோடு தேவியரின் அருட்கடாட்சத்தையும் பரிபூர்ணமாக பெறலாம். தெய்வானை தேவி நம் பிள்ளை செல்வங்களை காத்தருள்வாள். வள்ளி பிராட்டி நம் வாழ்வில் வளம் சேர்ப்பாள். வேலும் மயிலும் நம் குடும்பத்துக்கு என்றென்றும் துணையாக நிற்கும். ஆகவே ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த குமாரஸ்தவம் பாடலை இப்போ நாம் பாம்போம் பார்ப்போம் இந்த பதிவில். ஓம் சண்முகபதயே நமோ நமஹ. ஓம் ஷண்மதபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோசபதயே நமோ நமஹ. ஓம் நவநிதிபதயே நமோ நமஹ. ஓம் சுபநிதிபதியே நமோ நமஹ. ஓம் நரபதிபதியே நமோ நமஹ. ஓம் சுரபரபதியே நமோ நமஹ. ஓம் நடசிவபதயே நமோ நமஹ. ஓம் ஷடக்ஷரபதயே நமோ நமஹ. ஓம் கவிராஜபதயே நமோ நமஹ. ஓம் இஹபரபதயே நமோ நமஹ. ஓம் புகழ்நிதிபதியே நமோ நமஹ. ஓம் ஜெய ஜெயபதயே நமோ நமஹ. ஓம் நயநயபதயே நமோ நமஹ. ஓம் மஞ்சுளபதயே நமோ நமஹ. ஓம் குஞ்சரீபதயே நமோ நமஹ. ஓம் வள்ளீபதயே நமோ நமஹ. ஓம் மல்லப்பதயே நமோ நமஹ. ஓம் அஸ்திரப்பதயே நமோ நமஹ. ஓம் சஸ்திரப்பதயே நமோ நமஹ. ஓம் ஷஷ்டிப்பதயே நமோ நமஹ. ஓம் இஷ்டிப்பதயே நமோ நமஹ. ஓம் அபேதபதயே நமோ நமஹ. ஓம் சுபோதபதயே நமோ நமஹ. ஓம் வியூகபதயே நமோ நமஹ. ஓம் மயூரபதயே நமோ நமஹ. ஓம் பூதபதயே நமோ நமஹ. ஓம் வேதபதயே நமோ நமஹ. ஓம் புராணபதயே நமோ நமஹ. ஓம் பக்தபதயே நமோ நமஹ. ஓம் முக்தபதயே நமோ நமஹ. ஓம் அகாரபதயே நமோ நமஹ. ஓம் உகாரபதயே நமோ நமஹ.
ஓம் மகாரபதயே நமோ நமக. ஓம் விகாசபதயே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் அமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக. என்றும் குமரனாகிய முருகனுக்கு வணக்கம். சக்தியாகிய சிவத்துக்கும் சித்தாகிய சித்திக்கும் நடுவில் ஆனந்தமாய் சோமாஸ்கந்தராய் வீற்றிருக்கும் முருகனுக்கு நமஸ்காரம். வைகாசி, விசாகம், சஷ்டி தினங்கள், தை மற்றும் ஆடி கிருத்திகை நாள்களில் இந்த குமாரஸ்தவம் துதியை படி பாடி முருகப்பெருமானை வழிபட்டால் சகல சுபிட்சங்களும் உண்டாகும். அனைவரும் இந்த குமாரஸ்தவம் படித்து சகல ஐஸ்வர்யங்களையும் சுபிட்சங்களையும் பெற்று வாழ்வில் எல்லா நல்ல பலன்களையும் பெற்று அருள இந்த முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று கூறி இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு மற்றொரு பதிவில் பார்க்கலாம்.